தொண்டை சரியில்லை. நான் இங்கே உள்ள வரும்போது அரசு சார்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன விஷயம்லாம் நெஞ்சில் நிலாடாசு அப்படி நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன். அவங்க ஏரியாவில் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அற்புதமான ஏரி இருக்கு. இப்போ இருக்கா தெரியல, இருக்கா சரி. இரவு பத்து மணிக்கு மேல் டாக்டர் கே எஸ் மாரா அரசு சார், நான் சா கந்தசாமி, பத்தரை மணிக்கு மேலே இலக்கியங்களை பற்றி, சிறுகதை பற்றி, நாவலை பற்றி, குறுநாவலை பற்றி பேசியிருக்கோம். அற்புதமான அந்த நில ஒளி வந்து அந்த ஏரியில் அப்படியே அப்படியே அசல் வச்சா அப்படியே உட்காரும். அந்த சில்லு வண்டெல்லாம் அப்படி நைட்டில் அது மறக்கவே முடியாது. நல்ல நல்ல தருணம். அப்படி ஒரு த சாரை பார்த்தோன்னே முதல்ல அந்த நினைவு தான் நெஞ்சில் அடைச்சி அற்புதமான விஷயங்கள் பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த துறையில் ஐம்பத்தி ஆறு வருஷமாக இருக்கேன். பத்து வருஷமாக அச்சகத்துறையிலையும் நாற்பத்தி ஏழு வருஷம் பதிப்பகத்துறையில் இருந்திருக்கேன். கற்பனையும் கனவும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை சீர் செய்கிறது. இது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கு. நாங்களே என்னென்னமோ பண்ணிட்டோம், மலிவாக கொடுக்கணும்னு சொல்லி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் டென் பாயிண்ட் எயிட் அப்படின்னு சேஷாயில் ஒரு பேப்பர் போட்டாங்க. ஐநூறு ஷீட்டு பேப்பர் விலை எவ்வளோ தெரியுமா? நம்ப மாட்டீங்க, முப்பது ரூபா. இன்னைக்கு அதே பேப்பர் ஆயிரத்தி எழுநூறு ரூபா. அதே பேப்பர் பேப்பர் விலை, அச்சுக்கூலி எல்லாம் விண்ணை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இது இந்த பதிப்பு துறையில் இருக்கிறவங்க எவ்வளோ சம்பாதிச்சு என்ன சொன்னாலும் இந்த வந்தவங்க போகவே முடியாது. அது இந்த ஒரு நண்டு ஒரு நண்டு அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும் பாருங்க, அது மாதிரியான ஒரு விஷயம். இந்த இதில் பெரிய சாதனை படைத்தவர்களாக இருக்காங்க இந்த துறையில். இவங்க எல்லாரும் எல்லாவற்றையும் மீறி புதிய சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கவிதா பதிப்பகம் நிறைய சிறுகதைகளை வெளியிட்டிருக்கு. அந்த மொத்த தொகுப்பு அப்படிங்கிற கான்செப்டை முத முத கவிதா பதிப்பு தான் கொண்டு வந்தது. ஜெயகாந்தனுடைய எங்க க கவிதா பதிப்பினுடைய வெள்ளி விழா வந்தது. சாகந்தசாமியோட ஒரு ஆலோசனை பண்ணி என்ன பண்ணலாம் சார், ஏதாவது சிறப்பாக ஏதாவது பண்ணணுமேன்னு சொன்னேன்.
நாளைக்கு ஜெயகாந்தனை சந்திப்போம் அப்படின்னு சொன்னார். சரி, ஜே கேட்டு போய் பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுடைய சின்ன சின்ன புத்தகமாக வந்திருக்க சிறுகதையை பூரா மொத்த வேல்யூமாக கொண்டு வரதான் நல்லா இருக்கும் எங்கள் வெளியிட அப்படின்னு அவர் எங்கள் கருத்தை சொல்லும்போது சொன்னார். அடுத்த வாரம் நான் அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு போகிறேன், அந்த உடனே உங்களுக்கு சொல்கிறேன்னாரு. அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி போனோம். உள்ள நுழையும் போதே சொல்கிறாரு, நீங்கள் போட்டுங்கன்னு சொன்னார். அது ஃபிலிம் சேம்பரில் முன் வெளியீட்டு திட்டமாக வச்சோம். கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தர காப்பி, ஒரு எடிஷன் காப்பி முன் வெளியீட்டு திட்டத்திலே போயிடுச்சு. அந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்தவங்க அத்தனை பேருமே சாகித்ய வின்னர்ஸ். பார்வையாளராக சுஜாதாலாம் வந்திருந்தார். ரொம்ப அந்த அரங்கமே நிரம்பி வழிக்குது. எனக்கு அப்போ உற்சாகம் கொடுத்தது. அதை தொடர்ந்து அசோகமித்திரனுடைய முழு சிறுகதையையும் நான் தான் வெளியிட்டேன். பிரபஞ்சனுடைய முழு முழு தொகுப்பும் கவிதா தான் வெளியிட்டுச்சு. அசோகமித்திரனுடைய முழு தொகுப்பும் கவிதா தான் வெளியிட்டுச்சு. ஈப்பா சா கந்தசாமி, மாலன் சூடாமணியினுடைய புஸ்தகம், மு மேத்தா, இளையராஜா அவருடைய கவிதை தொகுப்பு முழுவதும் மொத்த தொகுப்பாக கவிதா வெளியிட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இருபதாம் நூற்றாண்டு சிறுகதைன்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இதே தலைப்பை ஒரு பதினஞ்சு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு தொகுப்பாக கவிதா வெளியிட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எழுத்தாளருடைய புத்தகங்களை தொகுத்து வெளியிட்டோம். புத்தகம் வந்த பத்து நாளில் தோழர் சோ தர்மன் அவருக்கு ஒரு நோட்டீஸ் வந்துச்சு, என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி நீங்கள் இதை வெளியிட்டீங்க அப்படின்னு. அப்புறம் கந்தசாமி சார் பேசி, என்ன சார் இது மாதிரி புத்தகம் போட சொன்னீங்க, இது மாதிரி நிலைமை வந்திருக்கே அப்படின்னு சொல்லும்போது அவர் தோண்டி அப்புறம் தர்மத்தை பேசி, நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தீங்க, நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு சமாதானப்படுத்த அந்த ஒரு எடிஷனோட சிறுகதை தொகுப்பை வெளியிடறத விட்டுட்டேன். இந்த உங்களுடைய முயற்சி நல்ல முயற்சி, இன்னும் தொடரணும். வாசகர்கள் நான் நல்ல பயன்பெறணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அருமையான முயற்சி. ரொம்ப இந்த பேப்பரு, அதனுடைய குவாலிட்டி, பைண்டிங் எல்லாம் அருமையாக இருக்கு. பாரதியார் ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் ஆசைப்பட்டு அவரால் முடியல, நீங்கள் செஞ்சு செயல்படுத்தி காமிச்சிருக்கீங்க. இது தொடரணும். இந்த வெற்றி உங்களுக்கு உதவியா நாங்கள் என்ன வேணாலும் செய்ய காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.